நாம் இன்னைக்கு கத்திரிக்காய் காராமணி பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு தூண் தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் பேன் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் உளுத்தம் பருப்பு, கடுகு, ஜீரகம், ஒரு 4 பல் பூண்டை தட்டி சேர்த்துடலாம். 3 பச்சை மிளகாய் கீறி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட பெரிய சைஸில் ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 5 கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ கத்திரிக்காய் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷம் கத்திரிக்காவை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வேக வச்ச காராமணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்து கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்ட்டான கத்திரிக்காய் காராமணி பொரியல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.